ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினாறு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பிராமண ஜென்மத்தின் தெய்வீகத்தன்மை மற்றும் ஆன்மீகத்தன்மை கேட்பது மற்றும் உள்ளடக்குவது. கேட்பது சகஜமாக இருக்குது, கேட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குது. இந்த இச்சை எப்பொழுதும் இருக்குது. அதே மாதிரி உள்ளடக்குவதும் இந்த அளவு சகஜமாக அனுபவம் ஆகுதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. உள்ளடக்கிறதுனால தந்தைக்கு சமமாக ஆகணும் அப்படிங்கிற இந்த இச்சை எப்பொழுதும் இருக்குதான்னு கேட்குறாங்க. உள்ளடக்குவதனுடைய சொரூபம் தந்தைக்கு சமமாக ஆவது அப்படின்னா இதுவரையிலும் முதல் நிலையில இருக்கீங்களா, இரண்டாம் நிலையில இருக்கீங்களா, அல்லது கடைசி நிலை வரையிலும் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. கேட்பது மற்றும் அந்த மாதிரி ஆவது கடைசி நிலை. கேட்டுட்ருக்கோம், ஆகியே விடுவோம், ஆகத்தான் வேண்டும். சென்ற கல்பத்திலும் ஆனோம், இப்பொழுதும் அவசியம் ஆவோம் அப்படிங்கிற இந்த வார்த்தைகள் கடைசி நிலையில முடிவடைஞ்சிடும். ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி எப்படி கேட்டுக்கிட்டே இருக்கிறோமோ அதே மாதிரி ஆகிட்டே இருக்கிறோம். கடைசி நிலையில இருக்கிறவங்களுடைய லட்சியம் மற்றும் வார்த்தைகள் சொரூபம் மூலமாக தெளிவாக தென்படும். எப்படி முதல் பாடமாகிய ஆத்மா அந்த பாடத்தையே கேட்குறீங்க மற்றும் சொல்றீங்க. கடைசி நிலையில இருக்கிற ஆத்மாக்கள் வார்த்தையை மட்டும் கேட்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ஆனால் கூடவே சொரூபத்தில் நிலைச்சிருப்பாங்க. இதைத்தான் தந்தைக்கு சமமாக ஆகிறது அப்படின்னு சொல்றது. தன்னுடைய அல்லது தந்தையினுடைய சொரூபம், குணம் மற்றும் காரியத்தை சொல்ல மட்டும் மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு குணம் மற்றும் காரியத்தை தன்னுடைய சொரூபம் மூலமாக அனுபவம் செய்விப்பாங்க. எப்படி தந்தை சொல்றவங்க மட்டும் இல்லாமல் அனுபவம் நிறைந்தவராக இருக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி தந்தையை பின்பற்றி நடக்கணும். எப்படி சாக்கார பாபாவை பார்த்திருக்கீங்க? சொல்வதின் கூடவே காரியத்தில் சொரூபத்தில் செய்து காண்பித்தார் இல்லையா? கேட்பது, சொல்வது மற்றும் சொரூபமாகி காண்ப காண்பிப்பது இந்த மூன்றுமே சேர்ந்தே இருந்தது. அந்த மாதிரி கேட்பது, சொல்வது மற்றும் காண்பிப்பது சேர்ந்தே இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இதுவரை எவ்வளவு கேட்டிருக்கீங்களோ அந்த அளவே நிரப்பியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
உலகத்தின் எதிரில் செய்து காண்பித்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பெரிய இடைவெளி இருக்குதா அல்லது கொஞ்சம் இடைவெளி இருக்குதான்னு கேட்குறாங்க. ரிசல்ட்டாக என்ன இருக்குது? கேட்பது மற்றும் சொல்வதோ பொதுவான விஷயம். பிராமணர்களுடைய ஆன்மீக தன்மை எவ்வளோ தென்படுது? எப்படி என்னுடைய ஜென்மம் மற்றும் காரியம் உலகியல் மனிதர்கள் மாதிரி இல்லை, ஆனால் தெய்வீகமானது மற்றும் ஆன்மீகமானது அப்படின்னு தந்தையினுடைய மகா வாக்கியம் இருக்குது. பாப்தாதாவோடு சேர்ந்து பிராமணர்கள் உங்களுடைய ஜென்மமும் சாதாரணது கிடையாது, தெய்வீகமானது மற்றும் ஆன்மீகமானது. எப்படி ஜென்மமோ எப்படி தெய்வீக பெயரோ அதே மாதிரி தெய்வீக ஆன்மீக காரியமும் ஆகும். எப்படி ஒவ்வொரு லௌகீக குடும்பத்தினுடைய மரியாதை கோடுகளும் இருக்குது இல்லையா, அதே மாதிரி பிராமண குலத்தினுடைய மரியாதை கோட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. மரியாதைகளினுடைய கோடு எண்ணத்துல கூட எந்த ஒரு கவர்ச்சியின் வசமாகி தவறானதை செய்யறதில்லை. அதாவது கோட்டுக்கு வெளியே போகிறது கிடையாது. சூத்திர தன்மையினுடைய ஸ்பாவம் அல்லது சமஸ்காரத்தினுடைய நினைவு வருவது அப்படின்னா தீண்டத்தகாதவர் ஆவது. அதாவது பிராமண பரிவாரத்தில் இருந்தே தானே தன்னை விலக்கி ஓரமாக வைத்து கொள்வது. ஆகையினால முழு நாளில் தந்தையினுடைய ஆதாரம் எவ்வளோ நேரம் இருந்தது, மேலும் தன்னைத்தானே எவ்வளோ நேரம் விலக்கி வைத்துக்கிட்டோம் அப்படின்னு சோதனை செய்யுங்க. விலகி இருக்கிறவங்க தந்தையினுடைய ஆதாரத்தின் அனுபவம், தந்தையுடன் இருப்பதினுடைய அனுபவம், தந்தை அடிக்கடி தந்தை மூலமாக அடிக்கடி பிராப்தி ஆகியிருக்கும் அனைத்து பொக்கிஷங்களினுடைய அனுபவத்தை விரும்பினாலும் செய்ய முடியாது. கடலினுடைய கரையில் இருக்கிறாங்க, பார்த்து கொண்டே மட்டும் இருந்துடுறாங்க, அடைய முடியாது. அடையணும் அப்படிங்கிற இச்சை உருவாகி இருக்குது, ஆனால் அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற இந்த அனுபவம் செய்ய முடியலன்னு சொல்கிறாங்க பாபா. தெரிந்து கொள்ள விரும்பும் நிலையிலேயே இருந்துடுறாங்க, அதிகாரிகளாக ஆக முடியறது கிடையாது. ஆகையினால முழு நாளின் தெரிய விரும்பும் நிலை எவ்வளோ நேரம் இருந்தது மற்றும் அதிகாரியினுடைய நிலை எவ்வளோ நேரம் இருந்தது. உங்களிடமும் யாராவது புதியவர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்கள முதல்ல தெரிய விரும்புபவர்களாக ஆக்குறீங்க. நீங்களும் புதியவர்களை ஒரு பக்கம் வைக்கிறீங்க. சபையில் அல்லது தினசரி வகுப்பில் வரவிடுறது கிடையாது.
இப்போ அனுபவம் ஆனது, நிச்சயம் ஏற்பட்டது மற்றும் ஏற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவங்க எப்போ சொல்கிறாங்களோ அப்போ சபையில் வருவதற்கு அனுமதி கொடுக்குறீங்க. ஆகையினால எப்போ தெரிய விரும்பும் நிலை இருக்குது அப்படின்னா தந்தையினுடைய ஆதரவு மற்றும் குலத்தினுடைய ஆதரவு, அதாவது சபையினுடைய ஆதரவு இயல்பாகவே நெருக்கத்துக்கு பதிலாக தன்னை பூ தூரமானவர் அப்படின்னு அனுபவமோ செய்வதில்லையே அப்படின்னு கேட்கு. ஆதாரத்துக்கு பதிலாக இயல்பாகவே புத்தி மூலமாக ஒரு பக்கமாக ஆகிவிடவில்லையே, குழந்தைக்கு பதிலாக கேட்கும் பக்தனாக ஆகிவிடவில்லையே. சக்தி கொடுங்க, உதவி செய்யுங்க, மாயாவை விரட்டுங்க, வழி கொடுங்க, மாயாவிடமிருந்து விடுவீங்க அப்படிங்கிறத இவை பிராமணத்தன்மையினுடைய சமஸ்காரம் கிடையாது. இது பிராமணன் ஒரு பொழுதும் அழைப்பதே கிடையாது. பிராமணர்களை சுயம் தந்தை விதவிதமான உயர்ந்த பட்டங்களினால் அழைக்கிறாங்க. தனக்கு எத்தனை பட்டங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா? பிராமணன் அப்படின்னா அழைப்பது முடிந்து தந்தையினுடைய தலையினுடைய கிரீடமாகிறது. ஒருவேளை பழைய சமஸ்கார வசமாகிடுறாங்க, சுபாவ வசமாகிடுறாங்க அப்படிங்கிற இந்த பற்றுதலினுடைய கிரீடம் அணிந்த நிலையில இருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி அந்த பற்றுதலினுடைய கிரீடம் அணிந்தவங்க தந்தையினுடைய தலையினுடைய கிரீடமாக ஆக முடியாதுங்கிறாங்க பாபா. உலக ராஜ்யத்தின் கிரீடம் அணிந்தவராகவும் ஆக முடியாது. தந்தையினுடைய தலையின் கிரீடமாக ஆகிறவங்க கனவுல கூட பற்றுதலினுடைய கிரீடம் அணிந்தவராக ஆக முடியாது. புரிந்ததான் பாபா கேட்குறாங்க. உணருங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ சுய உணருதல் பாடம் நடந்துட்டு இருக்குது இல்லையா? நல்லது. எப்பொழுதும் தன்னுடைய பிராமண குலத்தின் மரியாதை கோட்டுக்குள் இருக்கக்கூடிய மரியாதா புருஷோத்தமன் கேட்கும் கூறும் மற்றும் சமமாகக்கூடிய இப்பொழுதே சொரூபம் மூலம் காண்பிக்கக்கூடிய எப்பொழுதும் தலையினுடைய கிரீடமாக இருக்கும், எப்பொழுதும் தந்தையின் அனைத்து பிராப்திகளின் ஆதாரத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தீதி அவர்களோடு பாப்தாதாவினுடைய சந்திப்பு. செல்வது மற்றும் வருவது அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்குறாங்க பாப்தாதா. செல்வது மற்றும் வருவது என்று எப்பொழுது துணையை விட்டு சென்று விடுகிறீர்களோ அப்பொழுது சொல்வோம் சொல்கிறாங்க. எங்கிருந்தாவது செல்வது அப்படின்னா கொஞ்சம் விட்டு செல்வது.
ஆனால் இங்கு செல்வது மற்றும் வருவது அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க. இங்கோ இங்கு இருக்கிறோம் என்றாலும் உடன் இருக்கிறீங்க, அங்கே இருக்கிறோம் என்றாலும் உடன் இருக்கிறீங்க. யார் ஸ்தானத்திலும் மற்றும் ஸ்திதியிலும் கூட எப்பொழுதும் உடன் இருக்கிறாங்களோ அவங்களுக்காக செல்வது என்று சொல்ல மாட்டோம். எப்படி மதுபனில் கூட ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு செல்றீங்க அப்படின்னா நாங்கள் விடைபெற்று சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. இயற்கையாக போவதும் வருவதும் நடந்துட்டுருக்குது இல்லையா? ஏன்னா உடன் இருக்கீங்க. இதுவும் கூட ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறையில் சுற்றி வரீங்க. அனைவருமே மதுபன்வாசிகள் தான். ஆகவே விடை பெறுகிறோம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றது கிடையாது. எப்பொழுதும் சேவைக்கான பாராட்டுகள் கொடுக்கிறோம். எப்பொழுதும் உடன் இருந்து கொண்டே, எப்பொழுதும் உடன் சென்று கொண்டே அங்கம் அங்கமாக சேர்ந்திருக்கிறோம். அந்த மாதிரி அனுபவம் இருக்குதுதான் இல்லையான்னு கேட்குறாங்க. மகாரதி அப்படின்னா தந்தைக்கு சமமானவர். மகாரதினா பாபா சொல்றாங்க தந்தைக்கு சமமானவங்க அப்படின்னு. மகாரதிகளுடைய ஒவ்வொரு அடியில பல கோடி மடங்கினுடைய வருமானமும் பொதுவான விஷயம். ஆனால் ஒவ்வொரு அடியில அநேக ஆத்துமாக்களை பல கோடி மடங்கு அதிபதியாக ஆக்கும் வரதானம் நிறைங்கிரு நிரம்பி இருக்குது. மகாரதிகள் நாங்கள் செல்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செல்றோம் அல்ல, உடன் செல்கின்றோம். மகாரதிகள் சேவைகள் சேவை கண்கள் மூலமாக தந்தை மூலமாக கிடைத்திருக்கும் வரதானத்தை நிறைய பேருக்கு பிராப்தி செய்விப்பது ஆகும். மகாரதிகளுடைய சேவை கண்கள் மூலமா தந்தை மூலமாக கிடைச்சிருக்கும் வரதானத்தை அநேகருக்கு பிராப்தி செய்விப்பது, அதாவது தன் மூலமா தந்தையை பிரத்யட்சம் செய்வது. உங்களை பார்த்துக்கிட்டே தந்தையினுடைய நினைவு இயல்பாக வந்துடணும். ஒவ்வொருவருடைய மனதிலிருந்து இவரை இந்த மாதிரி உரிய உருவாக்குவரனுடைய அதிசயம்தான் அப்படின்னு தெளிவாக தெரியும். அப்படி தந்தையை பிரத்யட்சம் ஆகிடுவார். தந்தை உங்கள் மூலமாக பிரத்யட்சமாக தென்படுவார். மேலும் நீங்கள் குப்தமாகிடுவீங்க. இப்போ நீங்கள் பிரத்யட்சமாக இருக்கீங்க, தந்தை குப்தமாக இருக்கிறாங்க. பிறகு ஒவ்வொருவரும் இதயத்திலிருந்து தந்தையினுடைய பிரத்யட்சத்தாவினுடைய மகிமை செஞ்சிட்டிருப்பதை நீங்க கேட்பீங்க. நீங்க தென்பட மாட்டீங்க. ஆனால் எங்கு பார்த்தாலும் தந்தை தென்படுவாங்க. இதன் காரணமா எங்கு பார்த்தாலும் அங்கு தந்தையே தந்தை தான். இந்த சமஸ்காரம் கடைசியில நிரம்பிடும் சொல்றாங்க.
இதை பின்பு பக்தியில் எங்கு பார்த்தாலும் நீயே நீதான், எங்கு பார்த்தாலும் நீயே நீதான் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. கடைசியில உங்கள் அனைவருடைய முகம் கண்ணாடியினுடைய காரியம் செய்யும். எப்படி இன்றைய நாட்கள்ல கோயில்கள்ல அந்த மாதிரியான கண்ணாடிகளை வைக்கிறாங்க. அதில் ஒரு முகம் அநேக ரூபங்கள்ல தென்படும். அதே மாதிரி உங்கள் அனைவருடைய முகம் நாலாபுறங்களில் தந்தையை பிரத்யட்சமாக காண்பிப்பதற்கு கருவியாகிடும். பின்பு பக்தர்கள் எங்கு பார்த்தாலும் நீயே நீதான் அப்படின்னு சொல்லுவாங்க. முழு கல்பத்தினுடைய சமஸ்காரத்தையோ இங்குதான் நிரப்புறாங்க. அப்படி பக்தர்கள் இதே சமஸ்காரத்திலிருந்து முக்தியை பிராப்தி செய்வாங்க. ஆகையினால துவாபர யுகத்தின் ஆத்மாக்களில் அல்லது முக்தி அடைவதின் சமஸ்காரம் அல்லது நீயே நீதான் என்பதனுடைய சமஸ்காரம் அதிகமாக வெளிப்படும். அப்படின்னா தன்னுடைய மற்றும் தந்தையினுடைய பக்தர்களும் இப்பதான் நிச்சயிக்கப்படுறாங்க. ராஜ்யமும் இப்பதான் உருவாகுது என்றால் பக்தர்களும் எப்பொழுது உருவாகிறாங்க? அப்படின்னா பக்தர்களை எழுப்புவதற்காக செல்றீங்களா அல்லது குழந்தைகளை சந்திப்பதற்காக செல்றீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆகவே இந்த தடவை எத்தனை என்னுடைய பக்தர்கள் உருவானாங்க, மேலும் தந்தையினுடைய குழந்தைகள் எத்தனை உருவானாங்க அப்படின்னு சோதனை செய்ய சொல்றாங்க பாபா. இவர்களுக்கு விசேஷ பங்கு இருக்குது. பக்தர்களுக்கும் அரைக்கல்பத்திற்கான பங்கு இருக்குது மற்றும் குழந்தைகளுக்கும் அரைக்கல்பத்திற்கான அதிகாரம் இருக்கு. பக்தர்களும் இப்பொழுது தென்பாடுவார்களா அல்லது கடைசியிலான்னு பாபா கேட்குறாங்க. யார் நௌதா பக்தி செய்பவர்களோ, அதாவது ஒன்பது மடங்கு பக்தி செய்கிறாங்களோ, பக்த மாலையினுடைய நம்பர் ஒன் மணியாக இருப்பாங்களோ, அவங்களும் இங்கேயே பிரத்யட்சமாகணும். வெற்றி மாலையும் மேலும் பக்த மாலையும் இங்கே தான் உருவாகும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா சமஸ்காரம் நிரப்புவதற்கான நேரம் சங்கமயுகம்தான். பக்தர்கள் கடைசியில் ஹே பகவான் எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துடுங்க அப்படின்னு அழைத்து கொண்டே இருந்துருவாங்க. இந்த சமஸ்காரத்தையும் இங்கிருந்து நிரப்புவாங்க. மேலும் குழந்தைகள் துணையினுடைய அனுபவம் செய்வாங்க. நல்லது. வரதானம், தேக அபிமானத்தின் தியாகம் மூலமாக எப்பொழுதும் சோமானத்தில் நிலைத்திருக்கக்கூடிய மரியாதைக்கு உரியவர் ஆகுக. தேக அபிமானத்தின் தியாகம் மூலமாக எப்பொழுதும் சோமானத்தில் நிலைத்திருக்கக்கூடிய மரியாதைக்கு உரியவர் ஆகுக. மரியாதைக்கு உரியவங்களாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்றாங்க, தேக அபிமானத்தை தியாகம் செஞ்சுட்டு எப்பவுமே சுயமரியாதையில் நிலைச்சிருக்கணும், அதாவது சொமானத்தில் நிலைச்சிருக்கணும். அப்போ தான் மரியாதைக்குரியவங்களாக ஆக முடியும்னு சொல்கிறாங்க. எந்த குழந்தைகள் இந்த ஒரு ஜென்மத்தில் தேக அபிமானத்தை தியாகம் செஞ்சு சுயமரியாதையில் நிலைச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த தியாகத்தின் பலனா பாக்கியத்தை உருவாக்கும் தந்தை மூலமாக முழு கல்பத்திலும் மரியாதைக்குரியவராக ஆகும் பாக்கியம் கிடைச்சிருது. அரைக்கல்பம் பிரஜை மூலமாக மரியாதை கிடைக்கிது, அரைக்கல்பம் பக்தர்கள் மூலமாக மரியாதை கிடைக்கிது. மேலும் இந்த நேரம் சங்கமயுகத்தில் சுயம் பகவான் தன்னுடைய சுயமரியாதையில் இருக்கும் குழந்தைகளுக்கு மரியாதை கொடுக்கிறாங்க. சுயமரியாதை மற்றும் மரியாதை இரண்டுக்கும் ஒன்றுக்கு ஒன்று மிக ஆழமான சம்பந்தம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: ஒவ்வொரு அடியில் தந்தையின் பிராமண பரிவாரத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் எப்பொழுதும் முன்னேறிக்கொண்டே இருப்பீங்க. எப்பொழுதும் முன்னேறிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு அடியிலையும் தந்தையின் மற்றும் பிராமண பரிவாரத்தினுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டே இருக்கணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.